அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு அடகு வச்ச நகையை சீக்கிரம் மீட்கிறதுக்கும் மீட்ட நகை திரும்ப அடகு போகாமல் இருக்கிறதுக்கான சின்ன ஒரு வழிமுறைகளை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. கண்டிப்பாக இது அனைவருக்குமே மிக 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 முக்கியமான ஒன்று. ஒரு நல்ல நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில், இந்த நாளில் தான் செய்யணும் இல்லைங்க, நீங்கள் எந்த நாளில் வேணாலும் செய்யலாம். ஆனால் அது பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யணும். ஒரு டம்ளர் ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்துக்கோங்க. அது ஃபுல்லாகவும் வந்து கல் உப்பை நிரப்பிக்கோங்க. அதில் மேலே கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் போட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை அது மேலே வைங்க. இதை அப்படியே கொண்டுட்டு போய் உங்கள் சாமி ரூமில் உங்கள் குல தெய்வத்தை வேண்டிக்கிட்டு, விநாயகரை வேண்டிக்கிட்டு, உங்கள் குல தெய்வத்தை வேண்டிக்கிட்டு அப்படியே வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். ஒரு நாளில் குளிகை நேரங்கிறது வரும் இல்லையா, அந்த நேரத்தில் இந்த கல்லுப்பை எடுத்து கொண்டு போயிட்டு நீங்கள் நகை வச்சுருந்த பெட்டி இருக்கும் இல்லையா, அதில் நீங்கள் வைங்க. வச்சுட்டு ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த இதை அப்படியே வச்சிடுங்க. இதை நீங்கள் வச்சு எப்பொழுதும் இதுக்கு நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏஞ்சி அதை தொட்டு இந்த மாதிரி என்னோடய நகை வந்து சீக்கிரம் என் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் டெய்லி பிரம்ம முகூர்த்தத்தில் வேண்டிக்கிட்டு வாங்க. இதுக்கு ஒரு ஓமவல்லி இலை எடுத்து அதில் பச்சை கற்பூரத்தை வச்சு டெய்லியுமே தூபம் காட்டிட்டு வாங்க அந்த கல்லுப்பு டம்ளருக்கு. இதை டெய்லியுமே கிளாஸில் தான் வைக்கணும். இதை டெய்லியுமே நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டு வரும்போது வெகு விரைவில் உங்களுடைய அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையை மீட்கிறதுக்கான ஒரு பண வரவை கண்டிப்பாக அந்த மகாலட்சுமி தாய் நமக்கு கொடுப்பாங்க. இதை டெய்லி நீங்கள் பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மீட்டு கொண்டுட்டு வர நகையை நீங்கள் அப்படியே வந்து பீரோவில் வச்சிடக்கூடாது. அந்த நகையை எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு தண்ணியில் கழுவணும். நல்லா சுத்தமான தண்ணியில் கழுவணும். அதில் பன்னீர் ஊற்றி ஒரு ஒரு மணி நேரம் அதை அப்படியே, ஒரு 2 மணி நேரம் கூட அதை அப்படியே பன்னீர்லேயே மூழ்கி இருக்கணும். திருப்பி அதை எடுத்துகிட்டு பச்சை பசும்பால் இருக்கு இல்லையா, காய்ச்சாத பால், அதில் நீங்கள் போட்டுடணும். அதில் ஒரு 2 மணி நேரம் அப்படியே ஊறணும். அதுக்கப்புறம் அதை எடுத்து நல்ல தண்ணியில் தொடச்சிட்டு சுத்தமாக நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நல்ல சுத்தமான காட்டன் கிளாத்தாக வச்சு தொடச்சிட்டு ஒரு மஞ்சள் துணியை எடுத்துக்கோங்க. அதில் இந்த நகையை வைக்கணும். நீங்கள் வந்து கல்லுப்பை வந்து ஒரு சின்ன கவரில் கல்லுப்பை போட்டுருங்க. ஒரு சின்ன கவரில் கல்லுப்பு போட்டு அந்த நகை இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள் துணி, அதுலேயே நீங்கள் வச்சிடணும். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு அதையும் அந்த மஞ்சள் துணியில் நகையோடு சேர்த்து வைங்க.
நம்மளோட கல்லுப்பு ஜாடியில் அந்த மூட்டை இருக்கு இல்லையா, அதாவது அந்த மஞ்சள் துணியில் இருக்கக்கூடிய அந்த நகையை அதில் வச்சு கல்லுப்பு கொஞ்சோண்டு ஒரு, ஏன்னா நகையோட கல்லுப்பு சேர்த்து வைக்கக்கூடாது, அதனால் ஒரு கவரில் கொஞ்சமாக ஒரு 2 சிட்டியாவது இந்த கல்லுப்பை வச்சு அது தனியாக அந்த நகைக்கு மேலேயே கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரத்தை அது கூட வைக்கணும். இத்தனை கிராம்பு இத்தனை ஏலக்கான்னு இல்லை, உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ அதை நீங்கள் வைக்கலாம். அதை அப்படியே ஒரு மூட்டை மாதிரி கட்டி மஞ்சள் துணியில் கட்டணும். மஞ்சள் துணியில் வைக்கணும், பச்சை நூலில் கட்டணும். அதை கட்டி அப்படியே கல்லுப்பில் வச்சுடுங்க. ஒரு நாள் ஃபுல்லாகவும் அது அப்படியே இருக்கட்டும். திரும்பி நீங்கள் அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த மறுபடியும் அடுத்த நாள் பாட்டி முகமாக இருக்கக்கூடாது, கரி நாளாக இருக்கக்கூடாது, அஷ்டமி நவமியாக இருக்கக்கூடாது. இதை நல்லா கவனிச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஒரு நல்ல நாளில் தான் கண்டிப்பாக செய்வீங்க. இந்த மாதிரி இல்லாத நேரமாக பார்த்து மொதல் நாள் செய்யுங்க. அடுத்த நாள் இந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. இப்போது நீங்கள் அந்த மறுபடியும் அந்த மூட்டையை எடுத்து பிரித்து அந்த நகையை எடுத்து நீங்கள் போட்டு பார்க்கணும். போட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் அதை நீங்கள் போட்டிருக்கணும். திரும்பியும் இந்த நகை எப்பொழுதும் என் கூடயே இருக்கணும், என்னை விட்டு எங்கேயும் நீ போகக்கூடாது அப்படின்னு அந்த நகைக்கிட்டே நீங்கள் பேசணும். நீங்கள் பேச பேச அந்த நகை வந்து எப்பொழுதும் உங்கள் கூடயே இருக்கும் கண்டிப்பாக. இதை இந்த ஒரு தாந்திரீகத்தை இந்த ஒரு செயலை நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக எப்பொழுதும் அந்த நகை உங்களை விட்டு போகாது. இப்போது இந்த நகையை போட்டிருக்கீங்க இல்லையா, திரும்பி அதை எடுத்து அந்த மூட்டை வச்சுருக்கோம்ல, அந்த அதிலே வச்சுட்டு அதை அப்படியே மறுபடியும் பச்சை நூலால் கட்டி நீங்கள் பீரோவில் வச்சுருங்க. டெய்லியுமே சாம்பிராணி போடும்போதெல்லாம் நகைக்கும் காட்டுங்க. இந்த மாதிரி பண்ணுங்க. சிகப்பு துணியில் சிகப்பு கலரில் நம்ம வந்து சிகப்பு கலர் பர்ஸில் பணத்தை வச்சா அதிகப்படியாக ஈர்க்குதுன்னு சாஸ்திரம் ஜோதிடத்தில் சொல்லுதோ, அதே மாதிரி தான் அந்த நகையையும் அந்த சிகப்பு கலர் துணியில் வச்சு பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, அதோட கொஞ்சம் கல் உப்பு கவரில் வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் எப்போதுமே அது இருக்கும்போது நம்ம அதுக்கும் தீபதூபம் காட்டும்போது என்றைக்குமே அது வந்து ஒரு மகாலட்சுமி மாதிரி தான். நகையெல்லாம் மகாலட்சுமி தான். அந்த மகாலட்சுமி எப்பொழுதும் உங்கள் கூட தான் இருப்பாங்க. நிரந்தரமாக உங்களை விட்டுட்டு அவங்க போக மாட்டாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே எவ்வளோ கஷ்டத்துலேயுமே வந்து அந்த நகை உங்களை விட்டு போகாது, உங்கள் கூடயே தான் இருக்கும். அப்படியே நீங்கள் ரொம்ப தீராத கஷ்டத்தில் நீங்கள் கொண்டு போய் வச்சாலும் திரும்பியும் அது உங்ககிட்ட தான் வரும். ஆனால் 100% இது உங்களை விட்டுட்டு போகாது. நகை உங்களை விட்டு என்றைக்கும் போகாது. இது வந்து என்றைக்கும் அது உங்ககிட்ட இருக்கிறதுக்கான பண உறவையும் தேடித்தரும். இந்த ஒரு சின்ன சின்ன எளிமையான முறையை செஞ்சு பாருங்கள், நிச்சயம் பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த முறையை பின்பற்றி நீங்கள் கண்டிப்பாக பயன்பெறுவீங்க. 100% பயன்பெறுவீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வேற ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.